ஓமலூரில் உள்ள காடையாம்பட்டியில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற உள்ளதாக அறிவிப்பு. சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு மக்கள் சேவை முகாம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே வருகின்ற பனிரெண்டாம் தேதி நடைபெறப் போகிறது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை, ஆதார் துறை, வருவாய்த்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, மருத்துவத்துறை, விவசாயத்துறை, தோட்டக்கலை சார்ந்த துறை, காவல்துறை உள்ளிட்ட நாற்பத்தாறு துறைகளை சார்ந்த சேவைகள் பொதுமக்களுக்கு ஒரே இடத்தில் வழங்கப்பட உள்ளன. இம்மக்கள் சேவை முகாமில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி ஆகியோர் கலந்து கொண்டு இம்முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் ஒவ்வொரு துறை வாரியாக பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகள் குறித்தும் அதிகாரிகளிடம் பயனாளிகளிடமும் கேட்டறிந்து தீர்வு காண்பதாக அறிவித்துள்ளது. இந்த முகாமில் காடையாம்பட்டி வட்டாட்சியர் மற்றும் அந்தந்த துறை அரசு அதிகாரிகள், திமுக காடையாம்பட்டி ஒன்றிய செயலாளர் அறிவழகன் மற்றும் நகர செயலாளர் பிரபாகரன் ஆகியோர் தலைமையில் கட்சி முக்கிய பிரதிநிதிகள், நிர்வாகிகள் கலந்து கொள்கின்றனர்.